ஜெட்டிக்கும் ஜட்டிக்கும் வித்தியாசம் தெரியாத அமைச்சர்மார்களைத்தான் அடாவடித்தனமான செயற்பாடுகளில் இன்றைய அந்த என்பிபி அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஜனாதிபதியை மீண்டும் குறுகிய காலகட்டத்திலே இந்த மக்கள் அடித்து திரத்த வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். மத்திய அரசாங்கத்தில் அதிகாரத்தில் இருக்கிற எங்களுக்கு வாக்களித்தா தான் உங்களோட கிராமங்களில் அபிவிருத்தியை நாங்கள் செய்திருவோம் என்று ஒரு வெரட்டி மக்கள் மத்தியிலிருந்து வாக்குகளை அபகரிக்கிறதுக்கான செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் அரசாங்கம் காணி விடுப்புகளை செய்திருக்கின்றது. ஏற்கனவே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தான் ஜனாதிபதி காலத்தில் இருந்தபோது யாழ் மாவட்டத்திலே பல பரப்புக்கான காணிகளை விடுவித்திருந்தார். ஆனால் இன்று வரை அந்த மக்கள் இன்று வரைக்கும் அங்கே குடியமர்த்தப்படவில்லை. இந்த நிலைமையில தான் இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டு தேர்தல் சட்டங்கள் நடைமுறையில் இருக்கின்ற போதும் இந்த அரசாங்கம் மீண்டும் ஒரு கபடத்தனமான நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றது. நாங்களும் இந்த காணிகளை விடுவிக்கின்றோம் என்று சொல்லி இன்றைய தினம் ஒரு குறிப்பிட்ட தொகை காணிகளை விடுவித்திருக்கின்றது. ஆனால் அந்த விடுவிக்கப்படுகின்ற காணிகளில் இன்னும் எத்தனை வருடத்துக்கு பின்னர் அந்த மக்கள் தங்களுடைய சொந்த காணிகளில் குடியமர்வார்கள் என்பது என்ன மையப்பாடாகத்தான் இருக்கின்றது. இந்த அரசாங்கமானது ஒட்டுமொத்த இலங்கையினுடைய சிஸ்டத்தையும் மாற்றி புதிய வகையான ஒரு நடைமுறையான ஒரு அரசியல் கொள்கைகளை கொண்டு வருவோம் என்று கூறிக்கொண்டு வந்தார்கள். ஆனால் செயற்பாடுகளை பார்ப்போமாக இருந்தால் பழைய அரசாங்கங்கள் என்ன சொன்னதோ எதை செய்ததோ அதைத்தான் இன்று வரைக்கும் இந்த அரசாங்கமும் செய்து கொண்டிருக்கின்றது. தேர்தல் காலத்திலே மேடைக்கு மேடை பல்வேறுபட்ட பிரச்சாரங்களை அவர்கள் மேற்கொண்டு உத்தரவாதங்களை கொடுத்தாலும் அரசாங்கம் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு எதுவுமே செய்ய முடியாத ஒரு காலகட்டத்தில் தான் இந்த அரசாங்கம், என்பிபி அரசாங்கம் இன்றைக்கு ஆட்சி அமைத்து ஆட்சியை கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். தேர்தல் சட்டம் அமல்படுத்தப்பட்ட பின்னர் இலங்கையில் இருக்கின்ற எந்த அரசாங்கம், அது மாகாண சபை அரசாங்கம் இருந்தாலும் சரி, உள்ளூராட்சி மன்ற அரசாங்கம் இருந்தாலும் சரி, மத்திய அரசாங்கம் இருந்தாலும் சரி, ஒரு வேலை வாய்ப்புக்கான எந்தவித நியமனங்களையோ நேர்முக பரீட்சைகளையோ நடத்த முடியாது. ஆனால் கடந்த கிழமை எங்களுடைய முன்னாள் சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரத்ன அவர்களால் வழங்கப்பட்ட அந்த டெங்கு ஒழிப்பு உத்தியோகத்தர்களுக்கான நியமன கடிதங்களை வழங்குவதற்காக யாழ் மாவட்டத்திலிருந்து மட்டுமல்ல இலங்கை பூராவும் இருந்து இந்த என்பிபி அரசாங்கம் அவர்களை சுகாதார அமைச்சுக்கு வரவழைச்சு அங்கே அவர்களிடம் மீண்டும் ஒரு நேர்முக பரீட்சை நடத்தி இருக்கின்றார்கள். இது ஒரு கபடத்தனமான அரசியல் செயற்பாடாகும். போலீஸ் அதிகாரங்களாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த தேர்தல் திணைக்களமாக இருந்தாலும் சரி, கடந்த காலத்தில் எப்படி இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றவர்களுக்கு எப்படி மகுடி ஊதுவார்களோ அதை மாதிரி தான் இன்றைக்கும் இந்த என்பிபி அரசாங்கத்துக்கும் இன்றைக்கு இருக்கிற ஜனாதிபதிக்கும் இன்றைக்கு இருக்கிற அமைச்சர்மாருக்கும் மகுடி ஊதிக்கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் நீங்கள் பார்ப்பீங்களா தெரிஞ்சிருக்கும், ஒவ்வொரு கிராமங்களும் செல்லும் போதெல்லாம் நாங்கள் பிரச்சாரங்களை போகும்போது நாங்கள் எங்களுடைய ஆதரவாளர்களுக்கு எவ்வளவு கெடுபிடிகளை இந்த அரசாங்கம், இந்த போலீஸ் திணைக்களங்கள், இந்த தேர்தல் திணைக்களங்கள் கொடுக்கின்றது. ஆனால் என்பிபியினுடைய ஆதரவாளர்கள், வேட்பாளர்கள் அங்கே பிரச்சாரத்துக்கு கூட்டம் கூட்டமாக செல்கின்ற போது அவர்களுக்கு சல்யூட் அடித்து அவர்களுக்கு வழியமைத்து வழி சமைத்து கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ இன்றைய இந்த நிலைமைதான் கடந்த காலத்திலேயும் நடைபெற்றது. இந்த நடைமுறையெல்லாம் மாற்றித்தான் இந்த என்பிபி அரசாங்கம் தாங்கள் புதிய ஒரு நடைமுறையை கொண்டு வருவார்கள் என்று சொல்லி வந்தார்கள். ஆனால் இன்று வரைக்கும் அது நடைமுறையில் இல்லை. ஜெட்டிக்கும் ஜட்டிக்கும் வித்தியாசம் தெரியாத அமைச்சர்மார்களைத்தான் இந்த அரசாங்கம் யாழ் மாவட்டத்தில் எங்களுக்கு மத்தியில் திணிச்சிருக்கு. அவங்களுக்கு தெரியும், அடாவடித்தனமான செயற்பாடுகளில் அன்றைய அந்த என்பிபி அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. உங்கள் ஊடகவியலாளருக்கும் தெரியும், இந்த யாழ் வடமாகாணத்தில் இருக்கின்ற அதிகப்படியான தமிழ் மக்களுக்கும் தெரியும், இந்த என்பிபியினுடைய அமைச்சர்கள் எப்படி பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்கள் மக்கள் மத்தியில் தான் தோன்றித்தனமான செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியும். எப்படி கடந்த காலத்தில் 51 வீதத்துக்கு அதிகமான வாக்குகளை பெற்று அரசமைச்ச கோட்டபய ராஜபக்ச அரசாங்கத்தை இந்த நாட்டு மக்கள் எப்படி அடித்து திரத்தி பறக்க விட்டார்களோ, அதே போன்றுதான் 48 வீதத்துக்கு அதிகமான வாக்குகளை பெறாத இந்த அரசாங்கம் இந்த ஜனாதிபதியை மீண்டும் குறுகிய காலகட்டத்திலே இந்த மக்கள் அடித்து திரத்த வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த அரசாங்கம் சற்று சிந்தித்து தாங்கள் எதை கூறி வந்தார்களோ அதை செயற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அண்மையிலே ஜனாதிபதி அவர்கள் இந்த யாழ் மாவட்டத்திலே வந்து ஒரு பிரச்சார பொதுக்கூட்டத்திலே கூறியிருந்தார், மத்திய அரசாங்கத்துடைய ஒத்துழைப்பு இல்லாமல், மத்திய அரசாங்கத்துடைய ஆதரவு இல்லாமல் உள்ளூராட்சி மன்றங்கள் இயங்க முடியாது என்ற ஒரு பொய்யான வாக்குறுதிகளையும் பொய்யான ஒரு மக்கள் மத்தியில் ஒரு சண்டித்தனமான வாக்குறுதிகளையும் பேச்சையும் நடத்தியிருந்தார். உண்மையிலே அப்படி அல்ல. உதாரணமாக யாழ் மாநகர சபையை எடுத்து பார்ப்பீங்கன்னா தெரியும், அதனுடைய வரிப்பணத்தில் தான் அந்த யாழ் மாநகர சபை இயங்குகிறது ஒழிய மற்றபடி மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி பங்களிப்பில் மாநகர சபை இயங்குவதில்லை. அதே போன்றுதான் உள்ளூராட்சி மன்றங்களும் தங்களுடைய மக்களுடைய வரிப்பணத்தில் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆக இந்த இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்மாரும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் எல்லாரும் புதியவர்கள். இங்கே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்தால் தாங்கள் ஏதோ 30-40 வருஷம் இந்த அரசியலில் இருந்து 8-9 முறை பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்த மாதிரி தான் எல்லாரும் தான் தோன்றித்தனமாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அன்றைக்கு ஒரு உரும்பிராயில் நடந்த ஒரு பிரச்சார கூட்டத்திலே அங்கே அந்த ஜட்டிக்கும் ஜெட்டிக்கும் வித்தியாசம் தெரியாத அமைச்சர் சொல்கிறார், மத்திய அரசாங்கத்தில் அதிகாரத்தில் இருக்கிற எங்களுக்கு வாக்களித்தா தான் இந்த வேட்பாளர்களுக்கு வாக்கு போட்டால் தான் உங்கள் மத்தியில் உங்களோட கிராமங்களில் அபிவிருத்தியை நாங்கள் செய்திருவோம் என்று ஒரு வெரட்டி மக்கள் மத்தியிலிருந்து வாக்குகளை அபகரிக்கிறதுக்கான செயற்பாடுகளை ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த போலித்தனமான அரசியல் நடவடிக்கையெல்லாம் கை நிறுத்தி என்பிபி அரசாங்கம் இல்லாட்டி அதுக்கு துணை போகின்ற ஏனைய பிரமுகர்கள், இந்த அரசாங்கத்தோடக்கு வால் பிடிக்கின்ற எங்களுடைய மண்ணின் மைந்தர்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும். ஏனென்றால் கடந்த காலங்கள் உங்களுக்கு தெரியும், அந்த என்பிபி அரசாங்கம் என்பது உண்மையிலே அது என்பிபி அல்ல, ஜேவிபி அரசாங்கம். ஜேவிபிங்கிறது வடக்கு கிழக்கை பிரித்த ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் முக்கியமான அரசியல் கட்சி. ஜேஆர் ஜெயவர்தனா உண்டு பண்ணின இந்தியாவினுடைய 13வது அரசியல் ஜாப்பு திருத்தத்தின் பிரகாரம் வடக்கு கிழக்கு இணைக்கப்பட்டது. ஆனால் சந்திரிகா அம்மையார் அவர்களுடைய காலத்திலே இந்த என்பிபி அரசாங்கம் என்று சொல்லப்படுகின்ற ஜேவிபி கட்சி தான் எங்களுடைய வடக்கு கிழக்கை பிரிக்கிறதுக்கு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அந்த எங்கள் வடக்கு கிழக்கை பிரித்ததில் முன்னணி வகித்தது இந்த ஜேவிபி கட்சி. அந்த கட்சியினுடைய தலைவர் தான் அனுரகுமார திசாநாயக்க. அவர் இப்போ என்பிபி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே கடந்த காலத்தை எண்ணி பார்த்து கொண்டு எங்களுடைய மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளக்கூடிய வகையில் எங்களுடைய மக்கள் சற்று சிந்தித்து செயல்பட்டு வாக்களிக்கணும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். வேலணை பிரதேச சபையிலேயும் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையிலேயும் நாங்கள் கோடாலி சின்னத்திலே அண்ணன் ஞானப்பிரகாசன் சுலக்ஷன் அவர்களுடைய தலைமையிலே அவருடைய வழிநடத்தலிலே உங்களுடைய வேட்பாளர்களுக்கு ஆதரவளித்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டு நன்றி கூறுகிறோம். நன்றி.